ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அடுப்பெல்லாம் சுத்தமாக தொடச்சி வீடெல்லாம் தொடச்சி நம்ம அடுப்புக்கு எப்படி கோலம் போடலாம் அப்படின்றத பார்க்கலாம். மஞ்சள் குங்குமம் நம்ம வைப்போம். அருவிகாலுக்கு, அடுப்புக்கு எல்லாத்துக்குமே வெள்ளிக்கிழமை நம்ம மஞ்சள் குங்குமம் வைப்போம். இப்போ வந்து நான் இதை வந்து மஞ்சளை குழப்பி கோலமாகவே போடுறேன். இது வந்து நம்ம இந்த மாதிரி போடும்போது ரொம்ப நேரம் நல்லாவே இருக்கும், அழியாமல். ஏன்னா நம்ம கோலமாவில் போடும்போதோ கொஞ்சம் பிரைட்டாக தெரியாது. கோலமாவில் போடும்போது காற்றடிச்சா கூட பறந்துடும். பட் இப்படி போடும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். அரிசி மாவில் கூட சில பேர் போடுவீங்க. அரிசி மாவில் போடுறது ரொம்ப நல்லது. அடுப்புக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோலமாக நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு என்னோடய கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மார்கழி மாதம் நம்ம வாசலில் என்னென்ன கோலம்லாம் நானும் போடுறேன் அப்படின்றத உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். Thank you friends.